வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான தளதளன தக்காளி பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் வைக்கும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். வீடு ஃபுல்லாக இந்த வாசனை தான் இருக்கும். தேங்காய் சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அது ரெண்டையுமே நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி அலசி சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம்.
இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதாவது மீடியம் சைஸாக 3 தக்காளி, பெருசாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் மிளகு சீரகம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இதில் 2 கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து கரைய லேட் ஆகும். தூளாக இருந்துச்சுன்னா நல்லா மிக்சிங் ஆயிரும். இது பாருங்கள், இஞ்சி முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வரணும். இந்த பச்சை மிளகா எல்லாமே அப்போ தான் சாப்பிடையில நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு. இது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதில் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் தக்காளி பேஸ்ட் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டு ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தளதளன்னு வேணும்னா 4 கப் ஊற்றிக்கோங்க. இல்லை அதுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும்னு நினச்சிங்கன்னா 3 கப்பு கூட போதும்.
இப்போ அது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக சூப்பராக வந்துருச்சு. வாசனையே பார்த்திங்கன்னா வீடு முழுக்க அது வாசனை தான். வேணும்னா இது வந்து நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க சூடோட. சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் தளதளன்னு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இல்லை இன்னும் ஒரு 2 விசில் கூட வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், அருமையான தக்காளி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.